Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, சப்பாத்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம். வாங்க எல்லாரும். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். இது சைட் டிஷ் குருமா தான்றதுனால நிறைய ஆயில் தேவையில்லை, தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். ஸோ ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். 1 இன்ச்சுக்கு பட்டையும் 2 லவங்கமும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா செவந்த உடனே ஒரு 5 பச்சை மிளகாய் 2 நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வரமிளகாய் விதையை எடுத்துகிட்டு கட் கிள்ளி வச்சுருக்கேன். இதில் போட்டு கொஞ்சம் சவக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை 2 பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு கொஞ்சம் நல்லா லைட்டாக செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதக்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்து அளவுக்கு வதக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ ஆயில் ரொம்ப கம்மியாக தான் விட்டுருக்கோம். ஒரு 2 பெரிய பெரிய சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு வதக்கணும்னா வந்து தக்காளி வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். இப்போ இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தீயை சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இது நல்லா அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். வெந்த பின்னாடி அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேக விடலாம். ஃப்ளேம் கொஞ்சம் நல்லா பெருசில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டோன்னா கொதி வந்துடும். கொதி வந்தோன்னா சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுடலாம். குருமாவுக்கு வந்து கொஞ்சம் கடல மாவு வந்து கரைச்சிக்கலாம். நான் கடல மாவு கரைக்கிறதுக்கு பதிலாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்குவேன். அடிச்சுக்கிட்டோம்னா அந்த சிறு கட்டி கூட இல்லாமல் டக்குன்னு வேலையாயிடும். இதுக்கு வந்து நிறைய கடல மாவு தேவையில்லை.
ஒரு 50 கிராம் கடலை மாவு போட்டிருக்கேன். இதை மிக்சியில் தண்ணி ஊற்றி ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் போட்டுக்கலாம். இது வந்து பூரிக்கு கிடையாது, சப்பாத்திக்கு தான். ஸோ இது வந்து மசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவே கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி ஒரு மாதிரி திக்காக கொடுக்கும். அந்த இதுவே கன்சிஸ்டன்சி நமக்கு போதும். இதை போட்டு கொஞ்ச நேரம் அப்படி கிளறி விட்டோம்னா, கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படி மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஃப்ளேம் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டாச்சு. இந்த தடவை இப்போ வந்து கடல மாவு வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். தண்ணியாக தான் ஊற்றிக்கணும், இல்லைன்னா உடனே கெட்டி தட்டிடும். ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மிக்சி கொஞ்சம் வாஷ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டால் தான் வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிடும். முன்ன நான் வந்து ஆனியன் வதங்கிறதுக்காக வந்து முன்ன சால்ட்டு போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. திக்காக கன்சிஸ்டன்சி திக்காக வருது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி போதும். கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சிட்டோம்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு 2 நிமிஷம் கழித்து நிறுத்தி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நிறுத்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள், பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திடலாம். என்ன பண்ணோன்னா கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இருங்க, கொத்தமல்லி கொஞ்சம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஏற்கனவே தாளிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ மேலே கொஞ்சம் ஃபைனலாக பச்சை கருவேப்பிலை போட்டோம்னா கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இந்த குருமா வந்து நிறுத்திக்கலாம். நான் சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். இருங்க. சப்பாத்தி கடலை மாவு குருமா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நைட் வந்து சப்பாத்தி கடலை மாவு குருமா ப்ளஸ் வந்து கேவுரு மாவு கார தோசை, அதுவும் இதுவும் இன்றைக்கி நாங்கள் நைட் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். நீங்களும் எங்களோட ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Akilavlogs சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இதை நீங்கள்.